தமிழக அரசு ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அண்மையில் அறிவித்திருந்தார். இந்த திட்டத்தின் மூலம் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு நிகரான பலன்களை அரசு ஊழியர்கள் பெறுவார்கள் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அரசு அலுவலர்கள் தங்களது பணிக்காலத்தில் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படுவதை இத்திட்டம் உறுதி செய்கிறது. இதற்காக பணியாளர்களின் பத்து சதவீத பங்களிப்புடன் மீதமுள்ள கூடுதல் நிதி முழுவதையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும் என்றும், ஓய்வூதியதாரர் மறைவிற்கு பிறகு அறுபது சதவீத குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. பணிக்காலத்தில் உயிரிழக்க நேரிட்டால் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரையிலான பணிக்கொடை மற்றும் தகுதி பணிக்காலத்தை நிறைவு செய்யாதவர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் போன்ற பல்வேறு சலுகைகள் இதில் இடம்பெற்றுள்ளன. இருப்பினும் இந்த அறிவிப்பு அரசு ஊழியர்களிடையே கலவையான விமர்சனங்களை பெற்றுள்ளது. ஒரு தரப்பினர் இதனை வரவேற்றாலும் சில ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் பணியாளர் அமைப்புகள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. ஊழியர்களிடம் இருந்து பிடித்தம் செய்யப்படாமல் அரசே வழங்கும் திட்டமே உண்மையான ஓய்வூதிய திட்டம் என்றும், ஊழியர்களின் பங்களிப்பு நிதியில் வரும் வட்டியை மட்டும் ஓய்வூதியமாக வழங்குவது ஏற்புடையதல்ல என்பதும் இவர்களின் வாதமாக உள்ளது. மறுபுறம் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி உள்ளிட்ட சில அரசியல் தலைவர்களும் பொதுநல அமைப்புகளும் இந்த திட்டத்தால் அரசுக்கு பல கோடி ரூபாய் நிதி இழப்பு ஏற்படும் என கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஒருபுறம் பயனில்லை என்ற ஊழியர்களின் எதிர்ப்பு, மறுபுறம் நிதி இழப்பு குறித்த விமர்சனம் என இருமுனை நெருக்கடிகளுக்கு மத்தியில் அரசு ஊழியர்கள் குழப்பமான சூழலில் உள்ளனர். இந்த திட்டம் குறித்த கூடுதல் தெளிவை வழங்க அரசு முறையான அரசாணையை வெளியிட வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த அரசு பணியாளர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.